வணக்கம். இன்றைய நேர்காணலில் அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடும் டிடிஎன்ஏ சங்கு சின்னத்தில் போட்டியிடும் முள்ளியவளை கிழக்கு வட்டாரத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களை நேர்காண்கின்றோம். யோகராசா என்ற வேட்பாளரும் மற்றும் நடராசா வசந்தன் என்ற வேட்பாளரும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதற்கான நோக்கம் என்ன?
நாங்கள் இதுவரை காலமும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அங்கு கட்சியோடு தமிழரசு கட்சியும் ஒன்றாக இணைந்து கேட்டுக்கொண்டிருந்ததுக்கு இணங்க அவைகள் வீட்டு சின்னத்தில் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து தான் போட்டியிட்டவ. இப்போது இடையிலே ஒரு வருடத்துக்கு இடையிலே தாங்கள் தமிழரசு கட்சி எங்கட தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிஞ்சு பிரிந்து சென்று தனித்து தமிழரசு கட்சியாக வீட்டு சின்னத்தோட வெளியேறினோம். அந்த காரணத்தினாலே நாங்கள் எல்லா கட்சிகளும் ஒன்றாக இருந்து எங்களோட உரிமைக்காக குரல் கொடுக்க வேணும் என்ற அந்த சிந்தனையின் நோக்கோடும் அந்த க இந்த கட்சியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுகிறோம்.
வசந்தன் அவர்களே, நீங்கள் இந்த முள்ளியவளை கிழக்கு வட்டாரத்தில் போட்டியிடுகின்றீர்கள். இந்த வட்டார மக்களுக்கு எவ்வாறான வாக்குறுதிகளை நீங்கள் வழங்குவீர்கள்?
வணக்கம். நாங்கள் வந்து வாக்குறுதிகளை நாங்கள் அளிக்கிறதுல நோக்கம் இல்லை. எங்களோட வாக்குறுதி கொடுக்கறதும் நோக்கம் இல்லை. எங்களோட நோக்கம் வந்து பிரதேசத்தின் அபிவிருத்தியும் அதாவது பின்தங்கி இருக்கின்ற கிராமங்களின் முற்போக்கான சிந்தனை. அதாவது பின் பின்தங்கி இருக்கிற கிராமம்னு சொன்னால் எங்களோட கிராமத்துக்குள்ள வறுமை கோட்டுக்கு உட்பட்ட கிராமங்கள் நிறைய இருக்கு. இப்போ புதரோடாவை எடுத்துக்கொண்டால் நிறைய பிற்போக்கான சிந்தனையுடைய மக்கள் வாழ்ற அப்படின்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் தவறுதான தவறான வழியில நிறைய தொழில்களை செய்து கொண்டிருக்காங்க. அவைகளை ஒரு நல்ல வழிப்படுத்தி அவை இந்த ஊரை அவை இந்த பிரதேசத்தை நல்ல வழிப்படுத்தணும்ன்றதான் எங்களோட நோக்கம். அதால தான் நாங்கள் இவ்வளவு காலம் அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்போட இணைந்து பயணித்த எல்லா எல்லா அமைப்புகளும் வந்து இப்ப பிரிஞ்சு நிற்கிறதுக்கு காரணம் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மாற்று கருத்தான சிந்தனைகள். அதாவது ஒரு சரியான வேட்பாளர் தெரிவு செய்கிறதில்லை, ஒரு சரியான அணுகுமுறையை மக்களோட செயல்படுத்துறதில்லை. இருக்கிற எல்லாமே எல்லா சிந்தனையும் அவையின் எல்லா சிந்தனையும் பிற்ப பிற்படுத்தி கொண்டு நாங்கள் ஒரு நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்கணும்ன்றதுக்காக தான் நாங்கள் இந்த சங்க சின்னத்தில் இணைஞ்சு எங்களோட கிராமத்தை முற்ப அதாவது நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கிறோம். இங்க
கடந்த காலத்தில் பிரதேச சபை உறுப்பினராக இருந்த இந்த வட்டார உறுப்பினர் இந்த வட்டாரத்துக்கான தேவையான அபிவிருத்தியை செய்தாரா, அல்லது நீங்கள் வந்தால் எவ்வாறான அபிவிருத்திகளை மேற்கொள்வீர்கள்?
இல்லை, நான் கடந்த காலத்தில் நான் விடுதலை புலிகள் அரசியல் துறையில் முப்பது வருடமாக கடமை பிரிஞ்சு நான் தடுப்புக்கும் போய் புனல்வாழ்வு பெற்று வந்து நான் பூநகரி பிரதேசத்திலே போய் மக்களுக்கு நிறைய வேலை செய்த நான். அந்த மக்களுக்காக பிரதேச சபை எலெக்ஷன்லேயும் கேட்டு வெண்டு அங்கே கிணறுகள், ரோட்டுகள், விதவைகளுக்கு சைக்கிள்கள், காணிகள், வீடண்டெல்லாம் கொடுத்து நான் கொடுத்து அந்த ரோட்டுகளெல்லாம் கொங்கிரீட்டும் காவேற்றையும் போட்டேன். இப்போ நான் ரெண்டு வருஷத்துக்கு முந்தி இங்கே எங்கள் பிறந்த இடத்துக்கு வந்தால் இங்கே ரோட்டெல்லாம் குண்டும் குழியுமாகும். சுடலை எங்களை நாங்கள் கடைசி நேரத்தில் போய் எங்களை தகனம் செய்கிற அந்த சுடலை கூட காடாக பற்றியாக மூடி கிடக்கிறது. அப்போ இங்கே பார்க்கும்போது அபிவிருத்தி இங்கே முன்பு இருந்தார்கள் செய்ய இல்லை. ஏன்றால் நான் வந்து முதல் இருந்த பிரதேச சபை உறுப்பினரோட கதைச்ச நேரத்தில் அவைகள் சொன்னது இவைகள் ஒன்றும் செய்தரேன் இல்லை, தாங்கள் தங்கள் பெரும்பான்மை கட்சியான தமிழரசு கட்சியும் மற்ற கட்சிகள் சிவமனாக இருக்கிறவான் தங்களோட வேலை செய்யணும் எங்களை செய்தரேன் என்று சில பிரதேச உறுப்பினர்கள் குறை. அந்த நிலையில்தான் இந்த கிராமத்தை நாங்கள் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அபிவிருத்தி செய்யணும், மற்றது மக்களுக்கு ஏதாவது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது நல்லதை செய்யணும் என்ற விருப்பத்தோடு தான் இங்கே வந்து இந்த பிரதேச சபைக்கு நாங்கள் இப்போது ஜனநாயக போராளி ஜனநாயக போராளி கட்சியில் ஓடு நாங்கள் கூட்டு சேர்ந்து தமிழ் தேசிய உரிமையோடு தமிழ் ஜனநாயக தமிழ் கூட்டமைப்பில் நாங்கள் சங்கு சின்னத்தில் போட்டியிடுறோம்.
உங்களுக்கு உதவியை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு உங்கள் கட்சி ரீதியாக பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது மக்கள் பிரதிநிதிகள் வேறு யாராவது இருக்கின்றார்களா? அல்லது வெளிநாட்டு அமைப்புகள் ஏனைய தொண்டு நிறுவனங்களூடாக நீங்கள் மக்களுக்கான கிராமத்துக்கான அபிவிருத்தி அடிப்படை தேவைகளை எதுவும் செய்திருக்கின்றீர்களா?
இல்லை, நாங்கள் நான் என்னை பொறுத்தளவில் நான் பல அமைப்புகளோடு இணைந்திருக்கிறேன். அதிலே தமிழ்நில மக்கள் அமைப்பு ஊடாக அதே போல் முன்பும் சில வெளிநாட்டு உதவிகளோடு இந்த மக்களுக்கு சேவை செய்திருக்கிறோம். அதே போல் இங்கே வந்து தமிழ் நில மக் தமிழ் நில அமைப்போடு ரெண்டு சில வேலைகள் இந்த கஷ்டப்பட்ட சனங்களுக்கு வீடுகள், மற்றது கிணறுகள், மற்ற டொய்லெட்டு, முன்பள்ளிக்கூடங்களுக்கு சில இதுகள் எல்லாம் செய்திருக்கிறோம். அதே போல் எங்களாலே கூடுதலான வேலைகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ரீதியிலே இன்னும் நாங்கள் எங்களுக்கு மக்கள் இந்த நிகழ்ச்சியிலே ஆணை தந்தால் எங்களுக்கு வெளிநாடுக்காரரும் எங்களோடு உதவி செய்வார்கள் வேலை செய்வதற்கு. அதை மக்கள் கையில் தான் இருக்கிறது.
அதோட வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அடைக்கலநாதன் ஐயாவும் எங்களோட பயணிச்சு அவரோட தான் நாங்கள் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். அவரும் எங்களுக்கு தேவையான உதவிகளை எங்களோட மக்களுக்கு தேவையான சேவைகளை செய்வார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம் நாங்கள்.
அதாவது நீங்கள் முன்னாள் போராளியாக இருந்திருக்கின்றீர்கள், ஆனால் தலைவரால் உருவாக்கப்பட்டது தமிழரசு கட்சிதான் என்ற ஏனைய பரப்புரைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். நீங்கள் போராளி என்ற ரீதியில் இந்த தமிழ் கட்சிகளின் செயற்பாடு எவ்வாறு?
நாங்கள் போராளி என்றதிலே நாங்கள் தடுப்பிலிருந்து புனல்வாழ்வு பெற்று வந்து தமிழரசு தமிழ் தேசிய கூட்டமைப்போடு வவுனியா எங்களுடைய தலைவர் சம்பந்தன் ஐயாவுடன் நாங்கள் போய் கண்டு கேட்டபோது எங்களுக்கு அவை சொன்ன பதில், நீங்கள் இராணுவத்தினுடைய சிஐடி, உங்களுக்கு நாங்கள் இந்த அரசியலே தரமா பங்கு தர மாட்டோம் என்று சொன்ன காரணத்தினாலே நாங்கள் தனித்து நின்று இவ்வளவு காலம் பாடுபட்டோம். இவ்வளவு நாளும் கேட்டோம். எங்களுக்கு உரிமைகளோ அல்ல எங்களை தமிழரசு கட்சி அணைப்பதில்லை. முல்லைத்தீவு மாவட்டத்தில் கூட என்ன ரவிகரன் கூப்பிட்டு தனக்கு வாங்க உங்களை நாங்கள் ஏற்கிறோம், உங்களுக்கு இடம் தரலாம்னு சொல்லி போட்டு என்னை ஏமாத்திக்கிறாரு. எனக்கு இந்த வட்டாரத்திலே சீர்த்தலாம்னு சொல்லி போட்டு சொல்லிச்சுன்னா இந்த வட்டாரத்திலே முதல் கேட்ட உறுப்பினர் லோகேஷ் தான் கேட்கிறேன்னு சொன்னது சொல்லி போட்டு எனக்கு வேறு மற்ற வட்டாரத்துக்கு போய் போட சொல்லி போட்ட நேரத்தில் அவையலங்க என்ன நீக்கி போட்டு இபிடிபியில் இருந்த ஒரு உறுப்பினரை அவர் விலத்தமில் அவரை இந்த பிரதேச சபைக்கு போட்டுக்கிறார்கள். அப்போ அந்த ரீதியாக தமிழரசு கட்சி எங்களுக்கு செய்த சரியான துரோத்தனம். நாங்கள் இன்றைக்கு விடுதலைக்காக முப்பது வருடம் இந்த மக்களோடு நின்று பாடுபட்டு எவ்வளவு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்தினாங்க. எங்களை அவையில் உள்ளுக்கு ஏற்றினா தங்களுக்குடைய மரியாதை கட்டு போடுமோ இல்லை தங்களுக்கு பவர் குறைஞ்சு போடணுன்றதால போராளிகளை சேர்க்கிற இல்லை. அந்த ரீதியில தான் நாங்கள் இப்போது தலைவராலே உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சங்க சின்னத்திலே போட்டியிடுறதுக்கு முன் வந்திருக்கிறோம். அதில் எங்க நாங்கள் மட்டும் நான் போராளியாக மட்டுமல்ல, கன போராளிகள் இப்போ முன் வந்து இணைஞ்சு போட்டியிடுறார்கள்.
இந்த தென்னிலங்கை கட்சிகள் அதன் வேட்பாளர்களையும் இங்கு களமிறக்கி இருக்கிறார்கள். உண்மையில் அவ்வாறான கட்சிகள் சுயேட்சை குழுக்களின் களமிறக்கல்கள் உங்களது வாக்காளர்களின் வாக்கு வங்கிகளை சிதறடிக்குமா?
இல்லை, ஒரு நாளும் இல்லை. என்னென்னு சொன்னால் நான் வந்து இப்போ கடந்த காலத்துல இப்போ பிரதேச தேர்தல் நடக்கக்குள்ள நாங்கள் சுயேட்சை குழுவாய், அதாவது தபால் பெட்டி சின்னத்துல நான் வந்து போட்டி கட்டினேன். நான் முதல் வேட்பாளராக இந்த இந்த ஏரியாவுக்கு போட்டி கட்டினேன். அந்த நேரத்துல நான் வச்சிருந்த, அதாவது என்னோட என்னோட சேர்ந்து இதுக்கு போனஸ் வேட்பாளராய் இருந்த இப்போ ஒரு வேட்பாளர் தான் வந்து திசைகாட்டி திசைகாட்டி சின்னத்துல வந்து இப்போ போட்டியிடுறார். இப்ப அவ வந்து எப்படியான ஒரு நடைமுறைக்குள்ள அவைய வந்து கொண்டு வந்த எங்களுக்கு தெரியாது. ஆனா நான் நினைக்கிறேன் ஆளுங்கட்சி வந்து ஒரு தவறான முடிவைத்தான் இதுல எடுத்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஆளுங்கட்சியில வந்து தெரிவுகள் சரியா இருக்கும்னு சொல்லி எல்லாரும் ஆளுங்கட்சியை ஒரு பெரிய லெவல்ல காய்ச்சி கொண்டு வந்தாங்க. ஆனா ஆளுங்கட்சியின் நடவடிக்கைகள் இப்ப தவறான நடவடிக்கைகளை செய்து கொண்டு இருக்கணும். இப்ப எந்த எனக்கு வர வேண்டிய போனஸை தான் நான் அவாவுக்கு சீட்டா கொடுத்து நான் ஒரு பெண் வேட்பாளர் வேட்பாளராக அவ அவ கொண்டு இருத்திட்டாங்க சீட்ல. இப்ப அந்த அந்த நடைமுறை வந்து மாறி கொண்டு இருக்குது. அதால வந்து நாங்கள் அது ஒரு பெரிய தாக்கமா நாங்க எடுக்க இல்லை.
நீங்கள் தேர்தல் பரப்புரை செய்யும் போது கிராமங்களில் மக்கள் எவ்வாறான தேவைகளை எதிர்பார்க்கின்றனர்?
மக்கள் உண்மையாக தங்களுடைய கிராமத்தை அபிவிருத்தி செய்யணும், வீதிகள் எல்லாம் புனரமைப்பு செய்யணும், தங்களுக்கு ஏதாவது தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி தரணும், மற்றது பிரதேச சபைகளால் தொழில் வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்காட்டிக்கும் அந்த மக்களுக்கு ஏதாவது யாரும் உதவியை பெற்று அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் என்ற இதைத்தான் பார்க்குறோம். ஆனால் கிராமங்கள் பல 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 அந்த ரோட்டுகள் வீதிகள் எல்லாம் பாலடைந்திருக்குது, மற்ற வீதிகள் எல்லாம் பற்றி ஒழும்பிப்பட்டிருக்குது. அப்போ அதால் க கண்ண கிராமங்களில் அபிவிருத்தி செய்கிறது கண்ண திட்டங்கள் எல்லாம் இருக்குது. அதை திட்டத்தில் நாங்கள் இனி மக்களோடு அணுகி மக்களோடு சேர்ந்து சிரமதானங்கள் சில போ அப்படியான வேலைகளை செய்து சில பேர்த்த உதவிகளை பெற்று எங்களுடைய கிராமக்களை அபிவிருத்தி செய்கிறதுக்கு தான் நாங்கள் செய்துக்கிறோம். உண்மையாக மக்களுக்கு சரியான சிரமப்படுறார்கள். இந்த ரோட்டெல்லாம் கிடங்கு போகலாமல் வேற எல்லாம் கஷ்டப்படுறாங்க. அதை பார்த்துட்டு தான் நாங்கள் இந்த லட்சனுக்கு கேட்டு எங்களுக்கு இந்த மக்கள் ஆணை தந்தால் கண்டிப்பாக நாங்கள் அவைக்காக இருபத்தி நாலு மணி நேரம் உழைச்சு உழைப்போம்.
முள்ளியவளை கிழக்கு பிரதேசத்துல வசிக்கிற வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் எங்கட எங்கட கிராமத்தை அபிவிருத்தி செய்யணும் என்ற நாங்கள் எங்கட கிராமத்தை அபிவிருத்தி செய்யணும் என்ற நோக்கத்தோட எங்கட கிராமத்தின் வீதிகள், வீதி விளக்கு மற்றும் சுடலை சுடலை சம்பந்தப்பட்ட எங்களுக்கு எங்களுக்கான இடங்களை வந்து நாங்கள் தூய்மைப்படுத்தி அதனை அபிவிருத்தி செய்யறதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த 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 நடவடிக்கையை நாங்கள் செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய ஆணை, அதாவது மொத்தமாக ரெண்டாயிரத்தி நூற்றி ரெண்டாயிரத்தி பன்ன எத்தனை ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி பதினொன்று வாக்காளர்கள் இருக்கிறீர்கள்.
இருநூற்றி இருநூற்றி பதினொன்று.
அவ்வளவு பேரும் எங்களுக்கு வாக்களிச்சு எங்களை ஒரு இந்த சங்கத்தி சின்னத்துக்கு வாக்களிச்சு எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தால் நிச்சயமாக இந்த அளவு அபிவிருத்தியை எங்களால் செய்ய முடியும் என்ற உறுதியாக கூறிக்கொள்கிறோம்.
போசன, நீங்கள் என்ன சொல்றீங்க?
அன்பான வாக்காளர் பெருமக்களே, எங்களுடைய இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான கரைதுறைப்பற்று பிரதேச சபையினுடைய தேர்தலில் எங்களுக்கு நீங்கள் ஆணை தந்தால் உண்மையாக நாங்கள் இருபத்தி நாலு மணித்தியாலமும் இந்த மக் உங்களுக்காக உழைத்து இந்த வீதிகள், சுடலைகள், இந்த வீதி லைட்டுகள் போன்ற வேலைகளோடு புற இன்னும் கன வேலைகளை செய்வதற்காக நாங்கள் மனதிலே திட்டமிட்டிருக்கின்றோம், செய்திருக்கின்றோம். அந்த ரீதியிலே உங்களுடைய வாக்குகளை எங்களுக்கு அளித்து நாங்களை பிரதேச சபை உறுப்பினர் ஆக்கின்ற பொறுப்பு உங்களோட கையிலே இருக்குது. நம்பிக்கையோடு தான் உங்களிடம் இறங்கி நிற்கின்றோம். நீங்கள் வாக்களிப்பீர்கள், நாங்கள் வெல்வோம், உங்களுக்கு சேவை செய்வோம் என்று உங்களுக்கு கூறுகிறோம். ஓம், அவர்களுடைய குறைகள் நாங்கள் நேரிலே இங்கே பார்த்த போது அது கன குறைகள் இருக்கின்றது. ஆனால் மக்களுடைய குறைகளை மக்களுடைய குறைகள் வந்து அபிவிருத்தி தான் செய்யணும் என்றில்லை. அவைகள் பிரதேச சபைகள் சில பிரச்சனைகளையும் இங்கே செய்திருக்கிறார்கள். அதை நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அந்த எல்லா குறைகளையும் எங்களை பொறுத்தளவிலே நாங்கள் முன்பு கூட செய்திருக்கிறோம். இப்பவும் நீங்கள் வாக்கு எங்களுக்கு ஆணை தந்தால் நாங்கள் உங்களுக்கு இந்த குறைகளை தீர்ப்போம்.
நீங்கள் ஒரு வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டால் இந்த கரைதுறைப்பற்று பிரதேச சபையை ஆட்சி அமைப்பதில் சிக்கல்கள் ஏற்படலாம், தொங்குபால ஆட்சியாக கூட அமையலாம். அவ்வாறு ஆட்சி வந்தால் நீங்கள் தமிழ் கட்சிகளோடு சேர்ந்து பயணிப்பீர்களா அல்லது அரசாங்க கட்சியோடு சேர்ந்து பயணிப்பீர்களா?
நாங்கள் உண்மையாக தமிழர்கள். தமிழர்களிலிருந்து தான் ஆரம்ப காலத்திலிருந்து இந்த யுத்தத்திலே முகம் கொடுத்தவன் என்ற ரீதியிலே முப்பது வருஷம் நின்றிருக்கிறோம். அந்த ரீதியிலே சிங்கள அரசாங்கத்தோடு நாங்கள் ஒருபோதும் கைகோக்க மாட்டோம். ஆனால் ஆட்சி அமைக்க ஆட்சி அமைக்கின்ற தொங்கு பாலத்திலே இருந்தால் தமிழ் கட்சிகளோடு எங்களுக்கு ஏற்ற மாதிரி உள்ள நல்ல தமிழ் கட்சிகளோடு வந்து வந்தால் நாங்கள் அவைகளோடு சேர்ந்து ஆட்சி அமைப்போம்.
நன்றி இருவரையும் நேர்காணல்.
நன்றி.
நன்றி.